ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி drop down and dependent drop down EXCEL எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். என்கிட்ட ஒரு ஆர்டர் ஃபார்ம் இருக்குது. நான் அதுக்கு இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணுறேன். ஏன்னா நான் நிறைய நேரம் டைப் பண்ண முடியாது, எனக்கு ஈஸியாக வேணும். ஸோ இது ஃப்ரூட் ஆர்டர் ஃபார்ம்ங்கிறதுனால ஃப்ரூட்ஸ் அண்ட் it's வெரைட்டிஸை பற்றி இங்கே ஆர்டர் ஃபார்ம் இருக்குது. ஸோ இப்போ எனக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரூட்ஸை ட்ராப் டவுனில் கொண்டு வரணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? அது வந்து ஜென்ரல் ட்ராப் டவுன் தான். என்கிட்ட ஃப்ரூட் டேட்டாஸையும் இருக்குது, என்னென்ன வெரைட்டி எவ்வளோ ஆர்டர் பண்ணியிருக்காங்க குவான்டிட்டியும் இருக்குது. இதுக்கும் நான் Xlookup யூஸ் பண்ணி தான் வர வைக்க போகிறேன். ஸோ இப்போது முதல்ல ஃப்ரூட்டை நம்ம ட்ராப் டவுனில் கொண்டு வரணும். எல்லாத்துக்கும் எனக்கு டேட்டாஸ் இருக்குது. ஒரு சிலது என்கிட்ட இருக்கிற ஸ்டாக்கை பற்றின டேட்டாஸ் ஃபுல்லாக இருக்குது. அன்னன்னைக்கு ஸ்டாக்ஸ் அப்டேட் ஆகும், அதுபடி நம்ம ஃபார்ம் போடலாம். ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரூட் நேம் வரணும் எனக்கு ட்ராப் டவுனில். அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த செல்லை செலக்ட் பண்ணிவிட்டு டேட்டா ரிப்பனில் டேட்டா கிளிக் பண்ணிவிட்டு Datavalidation இருக்கும், டேட்டா வேலிடேஷனை கிளிக் பண்ணி டேட்டா வேலிடேஷனை இன்னொரு வாட்டி செலக்ட் பண்ணிவிட்டு எனி டேட்டான்னு இருக்கும், எனி வேல்யூன்னு இருக்கும், அந்த இடத்துல போய் லிஸ்ட்டு செலக்ட் பண்ணுங்கள். லிஸ்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு லிஸ்ட்டு எங்கே இருக்குது, பேர் எங்கே இருக்குன்னா இதோ இங்கே எங்கே இருக்கோ அந்த இடத்த செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ட்ராப் டவுன் வந்துடுச்சு. இந்த ட்ராப் டவுனை நான் செலக்ட் பண்ணேன்னா அதில் ஆப்பிள், பனானா, மேங்கோன்னு இருக்கும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த ஃப்ரூட்டுக்கு ஏற்ற வேரியண்ட்டு, அதாவது ஆப்பிளில் இவ்வளோ வேரியண்ட் இருக்குது, ஃபியூஜி, ராயல் கலான் இருக்குது, மேங்கோவில் தோத்தாபுரி, மாம்பசன், நிறைய வெரைட்டி இருக்குது. நான் அந்த ஆப்பிள் செலக்ட் பண்ணேன்னா ஆப்பிளோட வெரைட்டிஸ் மட்டும் எனக்கு காட்டணும். அதுதான் நான் டிபெண்ட்டாக பண்ண போகிற ட்ராப் டவுன். ஃபஸ்ட்டு நம்ம பண்ணதை இனிஷியலாக நார்மல் ட்ராப் டவுன். ஸோ இப்போ நான் இதை ரெண்டு வழியில் பண்ணலாம், அதாவது டிபெண்ட்டாக ரெண்டு வழியில் பண்ணலாம். நான் தனியாக ஒரு ஹெல்ப்பர் காலம் போட்டு Xlookup ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணுறேன். Xlookup equal to Xlookup போட்டு என்ன வேல்யூனா என் ஃப்ரூட்டு லுக்கப் பண்ணணும். அது எங்கே இருக்குங்கிற அரேவே எடுத்து கொடுத்துட்டேன். எனக்கு ரிட்டர்ன் என்ன வரணும்னா இந்த வெரைட்டி, இதையும் நான் செலக்ட் பண்ணிட்டேன். நான் கீழே இருக்கிற பிளாங்க்ஸும் சேர்த்து செலக்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் வேறு ஆட் பண்ணேன்னா அதுவும் எனக்கு நான் அப்டேட் ஆகும்போது ஃபார்முலாவில் ரிஃப்ரெஷ் ஆகிடும். ஸோ இப்போ ஸ்டாக் இதில் எதுவும் டீட்டெயில் இல்லைன்னா நோ ஸ்டாக்குன்னு, if not found no stock கொடுத்துருன்ட்டேன். So இப்போ அது எக்ஸாக்ட் மேட்ச் வேணும்னா 0 போட்டுடுறேன். ஸோ Xlookup no stock காட்டுது, ஏன்னா அந்த ஃப்ரூட்டுங்கிற செல்லில் எதுவும் இல்லை. இப்போ செலக்ட் பண்ணோன்னே பனானா செலக்ட் பண்ணிவிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பனானா வெரைட்டிஸ்லாம் இருக்குது. இந்த 0 0ங்கிறது வந்து உங்களுக்கு இந்த இருக்கிற blank rose, blank நான் எக்ஸ்ட்ராவாக போட்டால் இருக்கட்டும்னு வச்சேன்ல அது. ஸோ இப்போ இதை கரெக்ட் பண்ணுறதுக்கு ஃபார்முலாக்கு அப்புறம் ஆண்டு போட்டு ரெண்டு வாட்டி டபுள் கொட்டேஷன் கொடுக்குறேன். ஃபார்முலா Xlookup ஃபார்முலாக்கு அப்புறம் ஆண்டு போட்டுட்டு அண்ட் ஆம்பர்சாண்ட் போட்டு ரெண்டு டபுள் கொட்டேஷன் கொடுத்தா அந்த ஜீரோஸ் காணாமல் போயிடுச்சு. ஓகே, இப்போது இந்த டைப்புக்கு நேராக இதை எடுத்துகிட்டு போய் நான் டேட்டா செலக்ட் பண்ணி டைப்பில் செல்லை வச்சுட்டு டேட்டாவில் data validation list எங்கேருந்து எடுக்கணுங்கிறதுக்கு நான் அந்த Xlookup ஃபார்முலாவை எந்த செல்லில் போட்டேனோ அந்த செல்லை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணி இப்போது ஓகே கொடுத்துட்றேன். வேலிடேஷனில் ஓகே கொடுத்துட்றேன். பார்த்தீங்கன்னா எனக்கு ரோபஸ்டா மட்டும்தான் வந்திருக்கு, மிச்ச கீழே பூவன் ரஸ்தாலின்லாம் இருக்குது, அதெல்லாம் வரவே இல்லை. ஸோ எனக்கு அதுவும் வேணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டேட்டா வேலிடேஷனில், இப்போ டேட்டா வேலிடேஷனில் உங்களுக்கு டேட்டா மட்டும் தான் வரும். இப்போது ஃபார்முலா சோர்ஸ் போட்டிருக்கீங்களா, சோர்ஸ்க்கு அப்புறம் ஹேஷ்டேக் ஹேஷை போட்டு விட்டுட்டிங்கன்னா அப்படியே கீழே என்ன ஃபாலோ ஆகுதோ அது அப்படியே வரும். ஓகேங்களா? இந்த சிங்கிள் செல் இல்லாமல் அதில் என்னென்ன வெரைட்டியோ எல்லா வெரைட்டியும் ட்ராப் டவுனில் வந்துடும். ஸோ இது ஒரு மெத்தடு. இதுக்கு நம்ம வந்து அந்த ஆஷுங்கிற இதை சோர்ஸுக்கு அப்புறம் சோர்ஸ் ஃபார்முலாக்கு அப்புறம் போட்டோன்னா அதுக்கு ஃபாலோட் பை என்ன இருக்கோ அதெல்லாம் வரும். இப்போ இன்னொரு மெத்தட், நான் இங்கேயே அப்படியே அந்த செல்லுலேயே நான் அந்த Xlookup, நான் ஹெல்ப்பர் போட்டெல்லாம் முன்னாடி ஹெல்ப்பர் காலம் இல்லாமல் இங்கேயே பண்ணுறேன். இப்போது Xlookup, lookup value, fruit name, lookup array, apple, banana, mango, grapes. அதுக்கப்புறம் இதுக்கு ரிட்டர்ன் ஆரே கீழே இருக்கிற எல்லா செல்லும் பிளாங்க் செல்ஸும் சேர்த்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு ரிட்டர்ன் ஆரே இது வந்துடணும் அப்படின்ட்டு காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஒருவேளை அதில் இல்லை அந்த வெரைட்டி இல்லைன்னா என்ன, if not found என்ன பண்ணணும், நம்ம நோ ஸ்டாக்குன்னு கொடுத்துடணும். நோ ஸ்டாக்கை கொடுத்துட்டு நான் இந்த ஃபார்முலாவை க்ளோஸ் பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ணிட்டா எனக்கு வந்து இந்த டீட்டெயில்ஸ் அப்படியே எனக்கு வந்துடும். நோ ஸ்டாக் போட்டு எக்ஸாக்ட் மேட்ச் வேணும்னு சொல்கிறேன். க்ளோஸ் பண்ணிடுறேன். பார்த்தீங்கன்னா நோ ஸ்டாக்குக்கு, ஏன்னா இந்த ஃப்ரூட் நேம் எதுவும் இல்லை, அதனால நோ ஸ்டாக் வருது. நான் இப்போ ஃப்ரூட்டை செலக்ட் பண்ணோன்னே அப்படியே அந்த லிஸ்ட்டில் வந்துட்டு உங்கள் 0 0ன்னு காட்டுறதெல்லாம் அந்த பிளாங்க் ரோஸ். ஸோ இந்த பிளாங்க் ரோஸு எனக்கு இங்கே வரக்கூடாது. ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுவேன், அந்த ஃபார்முலா முடிஞ்சதுக்கப்புறம் Xlookup ஃபார்முலா முடிஞ்சோடனே ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஆம்பர்சாண்டு போட்டுட்டு ரெண்டு வாட்டி டபுள் கொட்டேஷனை ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணிவிட்டு என்டர் தட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த லீடிங் ஜீரோஸால் அந்த ஜீரோ எம்டி ரோஸ் எல்லாம் போயிடும். இப்போது இது ஆப்பிள்னு போட்டோன்னா ஆப்பிளில் என்ன வெரைட்டி இருக்குன்னு அப்படியே காட்டுது. எனக்கு அதை ட்ராப் டவுனில் தான் வேணும். ஸோ ட்ராப் டவுனில் வேணும்னா இந்த ஃபார்முலாவை நான் வேலிடேஷன் பண்ணும்போது வேலிடேஷன் செல்ஸ் எப்படி எடுத்துக்கோன்னா, இந்த நான் ஜீரோவெல்லாம் அது ட்ராப் டவுனில் காட்டாது, பிளாங்காக தான் வரும். ஸோ அதனால நான் இப்போ என்ன பண்ணுவேன்னா, இப்போ நான் ஏற்கனவே இந்த ஃபார்முலா போட்டிருக்கேன்ல, இந்த ஆம்பர்சண்ட் இல்லாமல் அதுக்கு முன்னாடி இருந்தது ஃபுல்லாக காப்பி பண்ணுங்க. ஹெச்லுக்கப்லேருந்து Xlookup ஃபார்முலாவை மட்டும் காப்பி பண்ணிக்கிறேன். அண்டு போட்டு டபுள் கொட் போட்டேன்னால அது காப்பி பண்ணாமல் Xlookup ஃபார்முலா மட்டும் காப்பி பண்ணிவிட்டு டேட்டா போயிட்டு Datavalidation போயிட்டு Datavalidation கிளிக் பண்ணிவிட்டு எனி வேல்யூ மாற்றி லிஸ்ட்டு போட்டுட்டு இந்த ஃபார்முலாவை சோர்ஸுக்கு எந்த சோர்ஸ்லேருந்து எடுக்கணும்னு சோர்ஸுக்கு பேஸ்ட் பண்ணிடுறேன். ஓகே கொடுத்துட்றேன். இப்போ இன்னும் காமிச்சிட்டுக்கு இந்த டைப்பில் ட்ராப் டவுன் வந்துருச்சு. ஸோ இப்போது உங்களுக்கு இந்த ட்ராப் டவுன் ஃபெசிலிட்டி வந்துருச்சு. நீங்கள் வந்து இப்போ என்ன வெரைட்டி வேணுமோ, ஆப்பிள் வெரைட்டி என்ன வேணுமோ அதை நீங்கள் இந்த ட்ராப் டவுனை கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிட்டிங்கன்னா இது ஒன்று மட்டும்தான் காட்டும். ஏன் அந்த ஆம்பர்சாண்ட் தேவையில்லைன்னா EXCEL இல் வேலிடேஷனில் டேட்டா இருக்கிற இடத்த மட்டும்தான் காட்டும். ஸோ இப்போ இந்த ஆப்பிளில் நான் இப்போது புதுசாக ஒரு வெரைட்டியை ஆட் பண்ணுறேன். க்ரன்ச்னு ஒரு வெரைட்டி ஆட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தா க்ரன்ச்சுங்கிற வெரைட்டி எனக்கு ட்ராப் டவுனில் ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. ஏன்னா நான் அந்த ஃபுல்லாக செலக்ட் பண்ணியிருக்கேன். தோ அந்த அண்ட் ஆம்பர்சன்ட் போடலனாலும் எனக்கு அது வருது. என்ன ரீசன்னா வேலிடேஷன், டேட்டா வேலிடேஷனில் அந்த வேலிட் ரோஸ், வேலிட் டீட்டெயில்ஸ் தான் காட்டும். மிச்ச எக்ஸ்ட்ரா ரோஸ்லாம் சும்மா பிளாங்காக அதில் காட்டும். இப்போது நம்ம சாதா ட்ராப் டவுன் இனிஷியலாக பேசிக் ட்ராப் டவுனும் பார்த்துட்டோம், அதுக்கப்புறம் ஒரு டிபெண்ட்டும் பார்த்துட்டோம். இப்போ இந்த குவான்டிட்டி ரெக்வயர்டையும் நான் Xlookup ஃபார்முலா யூஸ் பண்ணி இந்த ஃபார்மேட்குள்ளே கொண்டு வர போகிறேன். என்னோடய குவான்டிட்டி ரெக்வயர்டு அந்த ஃப்ரூட் ஆர்டர் ஃபார்முலா கொண்டு வர போகிறேன். ஸோ Xlookup போட்டு நான் வெரைட்டி வைஸ் குவான்டிட்டியை சேவ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ Xlookup நான் அந்த வெரைட்டி என்ன வெரைட்டியோ அதை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு எனக்கு எங்கே லுக்கப் பண்ணணும் அப்படின்னா இந்த வெரைட்டி நேம்ஸ் கீழே இருக்குது பார்த்தீங்களா, கீழே எல்லா வெரைட்டியும் போட்டிருக்கு, குவான்டிட்டி ஆஃப் ஆர்டர்ஸ், அதை செலக்ட் பண்ணுங்க. இப்போது ரிட்டன் ஆரே இங்கே கீழே இருக்கிற நம்பர்ஸ், நான் குவான்டிட்டி ஆர்டர் ஃபோன் மூலமாக ரிசீவ் பண்ணதை நான் இதில் டைப் பண்ணி வச்சுருக்கேன். இதை நான் இதில் போடுறேன். இது 0 கொடுத்துட்றேன் எக்ஸாக்ட் மேட்சுக்கு. அப்படியே எனக்கு வந்துடுச்சு. பனானாக்கு ரஸ்தாலி அதில் 45ங்கிறது அப்படியே வந்துடுச்சு. அடுத்தது நான் பனானாக்கு பதிலாக மேங்கோ செலக்ட் பண்ணுறேன், பங்கனபள்ளி செலக்ட் பண்ணுறேன். அதுக்கு நேரம் என்ன இருக்கோ அது வந்துடுச்சு. ஓகேவா? இப்போது இந்த 3 செல்லையும் காப்பி பண்ணிவிட்டு அப்படியே ட்ராக் டவுன் பண்ணி ஃபுல்லாக செலக்ட் பண்ணிட்டு கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் வி போட்டேன்னா எல்லா ஃபார்முலாவும் வந்துடும். ஓகேங்களா? இப்போ இந்த என்ஏக்லேயும் நீங்கள் இந்த என்ஏ காட்டுறதுல அந்த இடத்துலையும் நீங்கள் ஆண்டு போட்டு என்ஏனா நோ ஸ்டாக்கா, என்ன if not found என்ன போடணுங்கிறதெல்லாம் நீங்கள் Xlookup இல் மென்ஷன் பண்ணலாம். இப்போ நான் எனக்கு இம்மீடியட்டாக இதை ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து டக் டக்குன்னு அந்த இதெல்லாம் போடாமல் எனக்கு டேட்டாஸ் இருக்கிறதுனால அப்படி அப்படியே போட்டுடுறேன். ஸோ டக் டக் டக்குன்னு செலக்ட் பண்ணுறேன், ஃப்ரூட்ஸை செலக்ட் பண்ணுறேன், அதோடைய வெரைட்டியை செலக்ட் பண்ணுறேன். ஆட்டோமேட்டிக்காக எனக்கு கீயை நான் ஸ்டோர் பண்ணியிருக்கிற நம்பர் வந்துடுது. மேலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செல்லில் மேக்கின்டோஸ்னு இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா எனக்கு ஆர்டர் குவான்டிட்டிக்கு நேராக மேக்கின்டோஷ் எஸ்ஹெச்னு போட்டிருக்கேன். ஸோ இந்த எரர்னால் எனக்கு என்னேன்னு காட்டுது. ஸோ என்னேனா not available அப்படிங்கிற போட்டுக்கலாம், எரர்னு போட்டுக்கலாம். நீங்கள் if not ஃபவுண்டில் நீங்கள் இதை மென்ஷன் பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல போய் நான் மேக்கின்டோஷ்னு என்னோடய வெரைட்டி டேட்டாபேஸில் மாற்றிட்டேன். ஸோ இப்போ ஆட்டோமேட்டிக்காக எனக்கு நம்பர்ஸ் பாப்புலேட் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் டக் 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 டக்குன்னு போட்டுடுறேன். நான் அப்படியே அந்த டேட்டாஸை என்டர் பண்ணி கொடுத்து அவங்க எங்கே பேக் பண்ணுறாங்களோ அங்கே கொடுத்தோன்னே அவங்க பேக் பண்ணி அவங்களோட சிஸ்டமில் இதோடைய வேல்யூஸ் போட்டு இன்வாய்ஸை ஜென்ரேட் பண்ணிவிடுவாங்க. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல? Xlookup யூஸ் பண்ணி நம்ம எவ்வளோ ஈஸியாக drop down, dependent drop down, முன்னாடிலாம் இண்டெக்ஸ் மேட்ச் எல்லாம் போடுவோம், இது எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.